அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவ சொந்தங்களே, பச்சை பட்டினி விரதம் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து சமயபுரம் மாரியம்மன் நமக்காக இப்பொழுது விரதம் மேற்கொண்டிருக்கின்றார்கள். விரத காலத்தில் இருக்கின்றார்கள். நாமும் இந்த விரதத்தில் பங்கு கொள்ள வேண்டும். ஒரே ஒரு நாள், இந்த இருபத்தி எட்டு நாட்களில் ஒரே ஒரு நாள் விரதம் இருக்க நீங்கள் தயாரா? அதைத்தான் இந்த ஆடியோவில் நான் சொல்ல போகிறேன். அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி அன்னை சமயபுரம் மாரியம்மன் நம்மை காத்தருளும் தேவி நமக்காக விரதம் இருப்பதால் நீங்களும் ஏதாவது ஒரு நாள், இப்போ நான் சில தேதிகள் குறித்து தருவேன், அதில் ஏதாவது ஒரு தேதியில் நான் சொல்கிற முறைப்படி விரதம் இருந்துட்டா உங்கள் குடும்பத்துக்கு சகல ஐஸ்வர்யங்கள் உண்டாகும். உங்கள் வீடு சுபிட்சமாக இருக்கும். உங்கள் பிள்ளைங்க நல்லா இருப்பாங்க. உங்கள் வீட்டில் இருக்க எல்லோரும் உடல் ஆரோக்கியத்தோடு மனத்தெளிவோடு இருப்பார்கள். ராஜயோகம் ஏற்படும். ஆடியோவை முழுமையாக கேட்டு ஒரு அன்பு வேண்டுகோள், உங்களுக்கு தெரிஞ்ச அத்தனை பேருக்கு இந்த ஆடியோவை பகிர்ந்துக்கணும்னு கேட்டுக்கிறேன். ஒரு அறிவிப்பு, வருகின்ற இருபத்தி ஒன்பதாம் தேதி மார்ச் இருபத்தி ஒன்பது திருக்கணித முறைப்படி சனி பகவான் கும்பராசியிலிருந்து மீன ராசிக்கு போறாரு. அதனால மேசம், சிம்மம், கன்னி, துலாம், தனுசு, கும்பம், மீனம் ஆகிய ராசிக்காரர்களுக்கு சில பிரச்சனைகள் வர வாய்ப்புண்டு. விரய செலவுகள் ஏற்பட வாய்ப்புண்டு. துன்பமான நிகழ்வுகள் வர வாய்ப்புண்டு. எனவே இந்த ராசிக்காரருக்காக நமது அறக்கட்டளை சனிப்பெயர்ச்சி நடைபெறும் நாளில் சனி பகவானுக்கு பரிகார மகா ஹோமம் செய்ய போறோம். இந்த ஹோமத்துல சனி பகவானின் அருளை பெற்றுத்தரும் சக்தி வாய்ந்த மூலிகைகளை பொடியாக்கி அதை ஒரு ரக்ஷையில் அடைத்து அதை யாகசாலையில் வைத்து உயிர் ஊட்டி தரப்போறேன். இந்த ரக்ஷையை உங்கள் வீட்டு பூஜையில வச்சு வணங்கலாம், அல்லது கழுத்தில் கட்டிக்கலாம், அல்லது இடுப்பில் கட்டிக்கலாம், அல்லது கையில் கட்டிக்கலாம், அல்லது உங்கள் ஹேண்ட்பேக்கில் வச்சுக்கலாம். இந்த ரக்ஷை அடுத்த ரெண்டரை வருஷம் உங்களுக்கு சனி பகவானின் அருளை பெற்றுத்தரும். இந்த ரக்ஷை வேணும்னா என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொண்டு இருபத்தெட்டாம் தேதிக்குள்ள பதிவு பண்ணிக்கோங்க. பச்சை பட்டினி விரதம் சமயபுரம் மாரியம்மன் பக்தர்களுக்காக ஈசனை நோக்கி இருக்கும் புனிதமான ஒரு விரதம். அதாவது நாம நல்லா இருக்கணும்னு நாம விரதம் இருப்போம், நம்ம குடும்பம் நல்லா இருக்கணும்னு நாம விரதம் இருப்போம், நம்ம பக்தர்கள் நல்லா இருக்கணும்னு தெய்வமே இருக்கக்கூடிய விரதம் தான் இந்த பச்சை பட்டினி விரதம். இது எப்ப தொடங்கும்னா மாசி மாதத்தின் கடைசி ஞாயிற்றுக்கிழமை தொடங்கி பங்குனி மாதத்தின் முதல் ஞாயிறு வரை அம்மா விரதத்தில் இருப்பாங்க. சரிங்களா? இப்போ நான் சொல்லித்தர விரத முறை என்ன அப்படின்னா, ஒரே ஒரு நாள் இந்த குறிப்பிட்ட தேதியில ஒரு நாள் நீங்க விரதம் இருக்கணும். நான் தேதி சொல்றேன், அதை எழுதி வச்சு அதுல ஏதாவது ஒரு தேதி உங்க உடல் சூழ்நிலை குடும்ப சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி தேர்ந்தெடுத்துக்கோங்க. பதினாறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஞாயிற்றுக்கிழமை, அல்லது இருபத்தி மூணு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஞாயிற்றுக்கிழமை அல்லது முப்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஞாயிற்றுக்கிழமை அல்லது ஆறு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஞாயிற்றுக்கிழமை. நாலு ஞாயிற்றுக்கிழமை சொல்லியிருக்கேன். இந்த நான்கு ஞாயிற்றுக்கிழமையில ஏதாவது ஒரு ஞாயிற்றுக்கிழமை நீங்கள் விரதம் இருக்கணும். சுவாமி ஞாயிற்றுக்கிழமை விரதம் இருக்க முடியாது அப்படின்னா மாற்று வழி சொல்கிறேன் பாருங்க. இருபத்தி ஒன்று மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வெள்ளிக்கிழமை அல்லது இருபத்தி எட்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வெள்ளிக்கிழமை அல்லது நாலு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வெள்ளிக்கிழமை. நல்லா புரிஞ்சுக்கோங்க. நாலு ஞாயிற்றுக்கிழமை சொல்லியிருக்கேன், மூணு வெள்ளிக்கிழமை சொல்லியிருக்கேன். இதில் ஏதாவது ஒரு நாளை தேர்ந்தெடுத்துக்கோங்க. தேர்ந்தெடுத்துட்டு அன்று பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்து குளிச்சுட்டு விரதத்தை தொடங்கணும். எப்படின்னு சொன்னால், உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பெண் தெய்வத்துடைய படம் அல்லது பெண் தெய்வத்துடைய சிலைக்கு முன்பாக தீபம் ஏற்றணும். ஒரு சிறிய தட்டில் வாசனை பூக்கள் பரப்பி தீபம் ஏற்றுங்க. அந்த தீபம் ஏற்றுவதற்கு நமது ஆனந்த ஒளி அறக்கட்டளையின் தயாரிப்பான மூலிகை விளக்கேற்றும் தீப எண்ணெய் இருந்தால் அதை கொண்டு ஏற்றுங்கள், அல்லது நெய் ஊற்றி தீபம் ஏற்றுங்கள். அவ்வாறு தீபம் ஏற்றி அம்மாவை மனசார பிரார்த்தனை பண்ணிட்டு உங்கள் பிரார்த்தனையை மனசார வச்சுக்கிட்டு ஒரு பதினோரு நாணயங்கள் எடுத்துக்கோங்க. அந்த பதினோரு நாணயங்களை ஒரு மஞ்சள் துணியில கட்டி அதை அம்மாவோட படத்துக்கு முன்பாகவோ அல்லது சிலைக்கு முன்பாக வச்சுக்கோங்க. அம்மாவுக்கு ஏதாவது நெய்வேத்தியம் வச்சு அம்மாவை பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. எப்படி பிரார்த்தனை பண்றீங்கன்னா, அம்மா இந்த ஆண்டு உங்களுடன் நானும் இந்த விரதத்தை ஒரு நாள் விரதத்தை இருக்கின்றேன். அடுத்த ஆண்டு பச்சை பட்டினி விரதம் வருவதற்குள் என்னுடைய பிரார்த்தனை நீங்கள் நிறைவேற்றி தாருங்கள் அப்படின்னு மனமுருகி உள்ளமுருகி அம்மாட்ட கேளுங்க. அம்மா கண்டிப்பா தருவாங்க. அம்மா அள்ளி கொடுப்பா. சரிங்களா? நீங்க கேட்கறதுல தான் இருக்கு. முழு பக்தியோடு முழு சரணாகதியோடு தன் பிள்ளைகள் எதை கேட்டாலும் செய்யக்கூடியவதான் அன்னை மாரியம்மன். அம்பாள் எந்த ரூபத்துல இருந்தாலும் சரிங்க, மாரியம்மனா இருக்கலாம், அங்காள பரமேஸ்வரியா இருக்கலாம், துர்கா தேவியா இருக்கலாம், சாமுண்டீஸ்வரியா இருக்கலாம், பிரத்திங்கரா தேவியா இருக்கலாம், வாராகியா இருக்கலாம், எந்த ரூபத்துல இருந்தாலும் நாம கேட்டதை தரக்கூடியவதான் அம்மா. சரிங்களா? இப்படி பதினோரு நாணயங்களை மஞ்சள் துணியில கட்டி நீங்க வச்சுட்டு பிரார்த்தனை வச்சுட்டு பூஜை அறையில வச்சிருங்க. அது அப்படியே இருக்கட்டும், அது அப்படியே இருக்கட்டும். அடுத்த ஆண்டுக்குள்ள உங்க பிரார்த்தனை எப்ப நிறைவேறுதோ அப்ப அந்த நாணயத்தை எடுத்துட்டு போய் சமயபுரம் மாரியம்மன் கோவிலுக்கு போய் அம்மாவை தரிசனம் பண்ணிட்டு அம்மாவோட உண்டியில சேர்த்துருங்க. சரிங்களா? சரி, விரதத்தை தொடங்கியாச்சு. அன்று முழுவதும் விரதமா இருங்க. மாலை ஆறுல இருந்து ஏழு மணி வரைக்கும் விரதமா இருந்து ஏழு மணிக்கு மேல அம்மாவை பிரார்த்தனை பண்ணிட்டு விரதத்தை முடிச்சுக்கோங்க. ஒரு எளிமையான பூஜை சொல்றேன், அதை செஞ்சுட்டு விரதத்தை முடிச்சுக்கோங்க. பூஜை அறையில அம்மா படத்துக்கு முன்பாக ஏதாவது நெய்வேத்தியம் வச்சுக்கோங்க. நெய்வேத்தியம்னா சாப்பாடு அந்த மாதிரி வைக்கக்கூடாது. நீங்க காய்கறிகள் வைங்க, பச்சை காய்கறிகளை வச்சுக்கோங்க, அல்லது இளநீர் வைங்க, அல்லது துள்ளு மாவு தயார் பண்ணி வைங்க. இப்படி வைக்கணும். சரிங்களா? சாப்பாடு வடித்த சாதம், சமைச்ச பொருட்கள் எதுவும் வைக்க வேண்டாம். சரிங்களா? அவ்வாறு நீங்கள் அம்மாவுக்கு நைவேத்தியமாக வச்சு ஓம் சக்தி ஓம், ஓம் சக்தி ஓம், ஓம் சக்தி ஓம்னு இந்த ஒரு அற்புத மந்திரத்தை நூற்றி எட்டு முறை மனசார சொல்லுங்க, முழு பக்தியோட சொல்லுங்க. உங்களுக்கு வேற என்ன அம்மனுடைய காயத்ரி மந்திரங்கள், அம்மனுடைய பாடல்கள், வேற எந்த பதிகங்கள் தெரிஞ்சாலும் சொல்லலாம். சரிங்களா? இப்படி நீங்க மந்திரத்தை சொல்லி தூபதீபம் காட்டிட்டு விரதத்தை நிறைவு செய்து கொள்ளுங்கள். இவ்வளவுதாங்க, இதுல எந்த கஷ்டமும் இல்லை. இந்த விரதம் இருக்க காலத்துல தண்ணி நிறையா குடிச்சுக்கோங்க, தப்பு கிடையாது. ஒருவேளை நீங்க மாத்திரை மருந்துகள் எடுத்துக்கணும்னு ஒரு சூழல் இருந்தீங்கன்னா பழங்கள் எடுத்துக்கோங்க, அல்லது இளநீர் எடுத்துக்கலாம், பழச்சாறுகள் குடிக்கலாம். அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் எப்படி விரதம் இருக்கணுங்கிறத உங்கள் உடலுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் தேர்ந்தெடுத்து கொள்ளுங்கள். இவ்வாறு ஒரே ஒரு நாள் அம்மா இருபத்தி எட்டு நாள் விரதம் இருக்க போறா. உங்க பிரார்த்தனை நிறைவேறத்துக்கு அம்மாவோட நீங்களும் கலந்துக்கோங்க. ஒரே ஒரு நாள், நாலு ஞாயிற்றுக்கிழமை சொல்லியிருக்கேன், மூணு வெள்ளிக்கிழமை சொல்லியிருக்கேன். இதில் ஏதாவது ஒரு நாள் விரதம் இருந்து அம்மா வணங்குங்க, எல்லாம் நல்லதே நடக்கும். உங்களுக்கு வசதி இருந்தா, வாய்ப்பு இருந்தா பங்குனி மாதம் ஞாயிற்றுக்கிழமைக்குள்ள எப்போ உங்களுக்கு நேரம் கிடைக்குமோ சமயபுரத்துக்கு கொஞ்சம் போயிட்டு வாங்க. போயிட்டு அம்மாவை தரிசனம் பண்ணிட்டு வாங்க, இன்னும் சிறப்பாக இருக்கும். இந்த விரதம் இருக்கக்கூடிய நாளில் நீங்கள் அம்மாவுக்கு நல்ல வாசனை மலர்களை நல்லா அர்ச்சனை பண்ணி இந்த மந்திரத்தை சொல்லி பூஜை பண்ணுங்க. ஏதாவது சந்தேகம் இருந்தால் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்க, நிச்சயமாக விளக்கம் தருகின்றேன். அன்பு சொந்தங்களே, முதல் முறையாக முருகப்பெருமானின் கையில் இருக்கும் சக்திவேல், ஞானவேல், வீரவேல், வெற்றிவேலின் முழு சக்தியை உங்கள் வீட்டில் நிரந்தரமாக தங்க வைக்க வேல் சங்கல்ப வாட்ஸ்அப் வகுப்பு என்ற ஒரு வகுப்பு எடுக்க போறேன். பதினோரு நாள் வகுப்பு என்னைக்கு தொடங்குதுன்னா வருகின்ற அட்சய திருதியை, அதாவது ஏப்ரல் முப்பதாம் தேதி இந்த வகுப்பு தொடங்குது. அட்சய திருதியிலிருந்து பதினோரு நாள் இருபத்தி ஒரு பாடம் வேல் சங்கல்ப வகுப்பு உங்களுக்கு நடத்த போறேன். இந்த அற்புதமான வகுப்புல கலந்துக்க விருப்பப்படுறவங்க வாட்ஸ்அப் எண்ணில் தொடர்பு கொண்டு பதிவு செய்து கொள்ளுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கின்றேன். ஆனந்த மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.